பார்வையாளர்களே, நான் உங்கள் அன்பு முகமது மீரான் பேசுகிறேன். இது ரொம்ப தூரமாக வந்து இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஒரே கல்லால் ஆன ஒரு பாறை மலை, ஒரே கல் தான் பாருங்கள். ஒரே கல், இடையில எந்த கட்டிங்கும் கிடையாது. இது எவ்வளோ பெரிய கல்லுன்னு பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ பெருசு. இதெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கவே முடியாது. இப்படியே போகுது. நல்லா பாருங்கள். ஒரே கல், ஒரே கல் தான். இவ்வளோ நீளத்துக்கு போகுது இந்த பாறை பாருங்கள். எல்லாம் தண்ணி வடிஞ்சது. இந்த கோடுகள்லாம் மேலே மலையிலேருந்து தண்ணி வடிஞ்சது, மழை பெஞ்சு. ஒரே பாறை தாங்க. இதெல்லாம் நீங்கள் போய் பார்க்க முடியாது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மணியை தட்டி ஆள் போடுங்க. இந்த மாதிரி புது புது வீடியோக்களை உங்களுக்கு போடுறேன், நீங்கள் பார்த்து மகிழலாம்.